கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஓகேங்களா? இந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சில வாய்ப்புகளை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். அதுக்காக டைம் வேஸ்ட் ஆகுது, அமௌண்ட்டு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நல்லா ஒதுக்கி விடாமல் சில வாய்ப்புகள் உங்களை டென்ஷன் பண்ணுற மாதிரியே வரும். ஆனால் நீங்கள் அதில் உள்ளார்ந்து யோசிச்சு அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு உச்சகட்ட நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் இந்த ஆபரணம் சார்ந்து யார் யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்கெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். எதிர்பார்த்துற இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில நின்றுருந்தா கூட ஒரு நண்பருக்கு கொடுத்துருக்கீங்க, உறவுகளுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நண்பர்களால அதிக நன்மையும் நண்பர்களால அதிக தீமையும் ஏற்படும். ரெண்டுமே ஏற்படும். அப்ப இதுல யாரு கவனமா இருக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான். ஓகேங்களா? நன்மையும் கிடைக்கும் தீமையும் கிடைக்கும்னு சொல்லிட்டோம். அப்ப அந்த நன்மையை எடுத்துட்டு தீமை வராம பாத்துக்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்களை மற்றவங்களை நம்பி எந்த விஷயத்துலையும் நீங்க விட வேணாம். நீங்க இதை போய் பண்ணிட்டு வா, எங்க வீட்டில் இதை கொடுத்துட்டு வா, அதை பண்ணிட்டு வா, இதை பண்ணிட்டு வா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு நீங்க போகவே வேணாம். ஏன்னா அந்த இடத்துல அவமானம் சார்ந்த விஷயங்களிலும் பணம் சார்ந்த விஷயங்களிலும் அந்த இடத்துல பாதிப்பு அல்லது ஏமாற்றம் அப்படிங்கிறது வர்றது வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் கவனமா கொண்டுட்டு போறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வயிறு நிலை சார்ந்து கால்நிலை சார்ந்த உடல் பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு உடற்பயிற்சி அதிகமாவே தேவைப்படும். நீங்க எப்பவுமே அந்த உடற்பயிற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதம் அதிகமாவே எடுத்துக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பர்சனல் விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லாமல் கொண்டுட்டு போவது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல மற்றவங்க கிட்ட சொல்லி அதுல ஒரு அனுதாபம் வாங்கி அந்த மாதிரியெல்லாம் இல்லாம நார்மலா கொண்டுட்டு போறது, வர்றதை அப்படியே மூவ் பண்ணி கொண்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னாவே உண்மையுமே இந்த மாசம் மிக சிறப்பா இருக்குங்க. நீங்க இந்த மாசத்துல வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சித்தர் வழிபாடு. உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த சித்தரா இருந்தாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட சித்தர் இருந்தாலும் நீங்க போயிட்டு உங்களுக்கு பரிகாரமே தியானம் தான். தியானம், உடற்பயிற்சி இதுதான். நீங்க மாத்தி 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 ஏதோ ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சமான மந்திரத்தை சொல்லி வழிபடக்கூடிய சித்தர் மந்திரத்தை சொல்லி தியான நிலைக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த ஆனி மாதம் உங்களுக்கு தருங்க.